Guys, welcome to Nihitharaaj channel. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, எங்களுக்கு பிடிச்ச டிராயிங்கை நாங்கள் வரைய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் வரையிறோம் பாருங்க. நான் பீகாக் வரைவேன். ஃபஸ்ட்டு இப்படி போட்டுக்கலாம்.
இப்படி போட்டு இப்படி குத்துட்டு இப்படி பண்ணிட்டு இப்படி
நெக்ஸ்ட்டு இப்படி போடலாம். நெக்ஸ்ட்டு
இப்படி இப்படி கீழே லைன். நான் இப்போ ஒரு டால்ஃபின் தான் வரைய போகிறேன்.
வாங்க நம்ம ஐ குத்துக்கலாம். நோஸ், இப்போ அதோடைய ரெக்கிங்கெல்லாம் கொடுத்துக்கலாம்.
இன்னும் ஒன்று தப்பாயிடுச்சு வாலு, அது ரஃப் பண்ண போகிறேன்.
நான் இன்னும் போட்டே முடிக்கல கைஸ். இதெல்லாம் நல்லா எடுத்துக்கலாம். மேலே வரத்து டச் ஆகக்கூடாது.
ஷார்க் வரைவா? நான் ஷார்க் வரைகிறேம்மா. ரஃப் பண்ணுறேன். ஈஸி ஷார்க் எனக்கு. இந்த யாரோ ஒன்று வந்து போயிடுச்சு. ஆமா, நான் கீழே வரையவா?
இப்போ அதோடைய கால் போட்டுக்கலாம்.
அக்கா வந்துட்டு பிறகு வரைக்கிறேன் எடுத்துக்கோ. அம்மா, நான் எதை வரைய போகிறேன்னா டேபிள் ஃபேன் வரையவா?
தப்பாயிடுச்சு கைஸ்.
பார்த்து வரைவேன்.
ஃபஸ்ட்டு இப்போ ஐ போட்டுக்கோங்க.
அம்மா, விசிறி இருக்கா? விசிறி ஆயா மேலே வச்சு நினச்சி நினைக்கிறேன்.
இப்போ அதோடைய இதுவெல்லாம் போட்டுக்கலாம்.
நான் பாத்ரூம் போயிட்டு வரேன்.
இந்த மாதிரி கண்ணு மாதிரி போட்டுக்கோங்க கைஸ்.
அப்புறம் ஃபைனல் டச்சாக கலர்ஸ் வச்சுட்டா என்னோடய ட்ராயிங் ஃபினிஷ்ட் ஆகிடும். இப்போது இந்த மாதிரி இருக்கும். இப்போ கலர்ஸ் பண்ணிக்கலாம் கைஸ். இந்த மூக்கு கொஞ்சம் இதோ கைஸ் ஆயிடுது கைஸ். கைஸ், ஃபஸ்ட்டு நம்ம ப்ளூ அடிச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் ப்ளூ அடிச்சிடாதீங்க. ஃபஸ்ட்டு இந்த பாடிக்கு மட்டும் ப்ளூ அடிக்கணும். சைடில் இருக்கிறதுக்கு பிங்க் அடிக்கணும். இதோ இந்த காலுக்கு ரெட் அடிக்கணும். இதோ பாருங்க, ரெட் அடிச்சு முடிச்சாச்சு. தலை மேலே இது இருக்குல்ல, அதுக்கு இந்த எல்லோ அடிச்சாச்சு. இப்போ லாஸ்ட் இந்த க்ரீன் அடிச்சுட்டா ஃபினிஷ்ட் ஆயிடுது கைஸ். ஃபினிஷ்ட் ஆயிடுச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, thank you for வாட்சிங்.
Nihitharaaj
Nihitharaaj சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடாதீங்க. Okay, thank you.